Kovai மதுக்கரையில் உள்ள நைட்டிங்கேல் கல்வி குழுமங்கள் சார்பாக மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு மைய துவக்க விழா நடைபெற்றது. முன்னாள் தலைமை செயலாளர் வே. இறையன்பு மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வழங்கினார். கோவை மதுக்கரையில் அமைந்துள்ள CS கல்வி அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் நைட்டிங்கேல் கல்வி நிறுவனங்கள் சார்பாக மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு மையம் துவக்க விழா நைட்டிங்கேல் கல்லூரி, அன்னை மீனாட்சி கல்லூரி, என்எம் கல்லூரி ஆகிய 3 கல்லூரிகளில் பயிலும் முதலாம் ஆண்டு செவிலிய மாணவ மாணவிகளுக்கு தீப ஒளியூட்டு விழா மற்றும் நைட்டிங்கேல் இயன்முறை மருத்துவம் என்எம் மருந்தியல் கல்லூரியில் பயிலும் முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர்களுக்கு வெள்ளை அங்கி அணிவிப்பு விழா ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நட்ராஜ் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நைட்டிங்கேல் கல்வி குழுமங்களின் தலைவர் மனோகரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அரசு தலைமை செயலாளர் வே. இறையன்பு கலந்து கொண்டு நைட்டிங்கேல் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு மருத்துவ மையத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சர்க்கர நாற்காலி, ஊன்றுகோல் ஆகிய உபகரணங்களை வழங்கிய அவர் செவிலியர் பணிகளின் அர்ப்பணிப்பு மற்றும் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பண்புகள் குறித்து பேசினார். தொடர்ந்து சிறப்பு நிகழ்ச்சியாக நைட்டிங்கேல் கல்லூரி, அன்னை மீனாட்சி கல்லூரி, என்எம் கல்லூரிகளில் பயிலும் முதலாம் ஆண்டு செவிலிய மாணவ மாணவிகளுக்கு தீப ஒளியூட்டு விழாவும் மற்றும் நைட்டிங்கேல் இயன்முறை மருத்துவம் என்எம் மருந்தியல் கல்லூரியில் பயிலும் முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு வெள்ளை அங்கி அணிவிப்பு விழாவும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய சமூக நல அமைச்சகத்தின் தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி NIPMED doctor Mathivanan, nursing superintendent Thangamani ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் நைட்டிங்கேல் மற்றும் என்எம் கல்லூரிகளைச் சேர்ந்த அனைத்து துறை கல்லூரி முதல்வர்கள், துணை முதல்வர்களும், துறை தலைவர்கள், ஆசிரிய ஆசிரியர்களும் மற்றும் மாணவ மாணவியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பணி. நான் எப்போதும் நினைப்பதுண்டு, பணி என்பது வயிற்றை கழுவுவதற்காக அல்ல, இதயத்தை நிரப்புவதற்காக என்று. ஒரு நல்ல பணியை நீங்கள் இன்று தொடங்க இருக்கிறீர்கள். இது நீண்ட நெடிய சரித்திரம் கொண்ட ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஒரு காலத்தில் மேற்கில் யாராவது அடிபட்டால் அவர்களை தேவாலயங்களிலே கொண்டு போய் கிடத்தி விடுவார்கள். அங்கே இருக்கின்ற அந்த கன்னியாஸ்திரிகளுக்குத்தான் குணப்படுத்தும் கைகள் இருக்கின்றன என்கிற நம்பிக்கை.
அங்கே மருத்துவமனைகள் போர்க்களத்தில் தான் உண்டாயின. ஒரு நல்ல அறுவை சிகிச்சை நிபுணராக ஆக வேண்டும் என்றால் நீங்கள் போர்க்களத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஹிப்போகிரட்டஸ் கூட தன்னுடைய கார்பஸ் ஹிப்போகிரட்டம் என்கின்ற அந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்தியாவிலே பேரரசர் அசோகர் காலத்தில் மக்களுக்கு மட்டும் மருத்துவமனைகள் நிறுவப்படவில்லை, கால்நடைகளுக்கும் உலகத்திலேயே முதல் முறையாக அவருடைய காலத்தில் மருத்துவமனைகள் நிறுவப்பட்டன. இந்தியாவிற்கு வந்த பாகியான் என்கின்ற சீனத்தை சார்ந்த புத்த துறவி இங்கே குணப்படுத்துகின்ற மருத்துவமனைகள் இருந்தது என்கின்ற குறிப்பை எழுதி வைத்திருக்கிறார். அரேபியாவில் கிபி 850ஆம் ஆண்டுதான் அருணால் ரஷீத் அவருடைய காலத்தில் மருத்துவமனைகள் ஏற்பட்டன. இதையெல்லாம் நான் குறிப்பிடுவதற்கு காரணம், இந்த நீண்ட நெடிய மருத்துவ வரலாற்றில் ஒரு மகத்தான சாதனையை புரிந்து வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் இருப்பவர்களுக்கு வலியை குறைப்பதற்காக மட்டும்தான் மருத்துவம் என்பதிலிருந்து மாற்றி அவர்களை குணப்படுத்தி ஆரோக்கியத்துடன் மீண்டும் நலவாழ்வு வாழ வைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியவர் புளோரன்ஸ் நைட்டிங்கேல் என்கின்ற அந்த பெண்மணி. 3 பேரை இந்த செவிலியர் பணியில் முக்கியமாக மருத்துவ உலகம் குறித்துக் கொண்டிருக்கின்றது. அதில் முதன்மை வகிப்பவர் புளோரன்ஸ் நைட்டிங்கேல். இரண்டாவதாக டாரத்தி டிக்ஸ் என்பவரும் கிளாரா பர்டன் என்பவரும்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.